Hi to all, அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் இது. கண்டிப்பா எல்லாருமே இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஸ்கூல் புக் எல்லாம் வந்து படிக்காதீங்க அப்படின்னு தான் இந்த டைட்டிலே நான் வந்து கொடுக்க போறேன். ஸ்கூல் புக் படிக்கிறத விட இந்த மெட்டீரியல் படிங்கன்னு நான் கொடுக்க போறேன். ஸோ ஏன் அப்படின்னு கேட்டா இந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஃபுல்லா பார்க்காம கமெண்ட் மட்டும் நேரடியா வந்து ஸ்கூல் புக் படிக்காம கிளியர் பண்ண முடியுமா, என்ன நீங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவை முழுசா பாருங்க, உங்களுக்கே புரிய வரும். ஒரு 3 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஸோ நீதி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருக்கோம். இது வந்து யூனிட் 3ஆ இருக்கட்டும், அதே நேரத்துல யூனிட் 6ஆ இருக்கட்டும், ரெண்டுலயுமே வந்து பாத்தீங்கன்னா நீதி கட்சி சம்பந்தமா கொஸ்டின் கேட்பாங்க. சார் என்ன சார் தமிழ்ல மட்டும் இருக்கு, இங்கிலீஷ்ல இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்கப்பா. இங்கிலீஷ்லயும் நாங்க வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஜஸ்டிஸ் பார்ட்டி, ஸோ இது சம்பந்தமான டீடைல்ஸ் இங்க இருக்கு. ஸோ இப்படிதான் நாங்க எங்களுடைய மெட்டீரியல்ஸ் Karpathu IAS test batch ஸ்டூடெண்ட்ஸுக்காக materials நாங்க இப்படிதான் நாங்க வந்து கொடுப்போம். ஒவ்வொரு மெட்டீரியலும் பாத்தீங்கன்னா வந்து டேபிள் எல்லாமே மிக்ஸ் பண்ணி இருக்கும். அண்ட் இது மெட்டீரியல்ல நாங்க வந்து இங்க பாருங்க குரோனாலஜிக்கல் ஆர்டரும் கொடுத்துருப்போம், கரண்ட் அஃபேர்ஸும் நாங்க சேர்த்து கொடுத்துருப்போம்ப்பா. நம்மளோட மெட்டீரியல்ல கரண்ட் அஃபேர்ஸும் சேர்ந்து தான் இருக்கும். ஸோ நீங்க பாத்தீங்கன்னா இப்ப இந்த நீதி கட்சி சம்பந்தமான டீடைல்ஸ் என்னென்ன இருக்கு, நீதி கட்சியில எப்ப இந்த இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க, இப்ப தமிழ்நாட்டுல எவ்வளவு இடஒதுக்கீடு இருக்கு, இப்ப மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தாங்கல்ல, எப்ப கொண்டு வந்தாங்க, 1920ல மொத ஃபர்ஸ்ட் எக்ஸ்பெரிமெண்டலா கொண்டு வந்தாங்க. அது சம்பந்தமாக இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு, பிரதான் மந்திரி போஷான் அபியான் திட்டம் அப்படிங்கிறது இது சார்ந்தா வருது. இப்ப திராவிட மாடல் அரசுனா என்ன, இதுவும் நம்ம கொடுத்துருக்கோம். இப்ப ஆலய நுழைவு போராட்டம் எல்லாம் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். சோ இப்ப அது சம்பந்தமான டீடைல்ஸ் இங்க தமிழ்லையும் கொடுக்குறோம், இங்கிலீஷ்லயும் கொடுத்துருக்கோம்ப்பா. சோ ரெண்டுலயுமே கொடுத்துருக்கோம். இப்ப இவ்வளவு தலைப்புகள் எவ்வளவு பேஜ்ல சார் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க பாருங்க, மகளிர் இடஒதுக்கீடு எப்ப இருந்து வந்திருக்கு, இப்ப இந்த தமிழ்நாட்டுல எப்ப இருந்து இருக்கு, மத்திய அரசு நாரி சக்தி வந்தன் ஆதினியம் அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. சோ அது சம்பந்தமானது. TNPSC அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் என்னென்ன, இதுவும் நாங்க வந்து கொடுத்துருக்கோம். அண்ட் ஒப்பிட்டு பாக்குறது, கம்பேர் பண்ணி பாக்குறது, அதுக்கப்புறம் வந்து டிராப்ஸ், அதாவது என்னன்னு கேட்டா நம்மளை கன்ஃபியூஸ் பண்றதுக்காகவே சில விஷயத்தை TNPSC வைப்பாங்களா, அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். மாதிரி தேர்வும் வந்து மாதிரி வினாவும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். வினா பிளஸ் விடை ரெண்டுமே சேர்த்தே கொடுத்துருப்போம். நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 இது கொடுத்துருப்போம். ஒவ்வொரு டாபிக்லயும் 10 10 மாடல் கொஸ்டின்ஸும் நாங்க வந்து கொடுக்குறோம். இப்படிதான் வந்து எங்களுடைய மெட்டீரியல் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்காக கொடுக்குறோம். ஆனா ஸ்டூடெண்ட்ஸ் என்ன புரிஞ்சுக்கிறது இல்லைன்னா, இதெல்லாம் ஸ்கூல் புக்ல இருக்கிற எல்லாமே கவர் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நல்லா கவனிங்க, இதுக்கு நாங்க என்னென்ன ஸ்கூல் புக் எடுத்திருக்கோம் அப்படின்னு நான் சொல்றேன். இப்ப பழைய ஸ்கூல் புக் ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல் புக் 12th ஸ்டாண்டர்ட்ல ஹிஸ்டரியில பழையது 2005 எடிசன், அதுவும் நாங்க வந்து இன்க்ளூட் பண்ணிருக்கோம். அதே நேரத்துல இந்த 90வது டாபிக் பாருங்களேன், நம்ம கற்பது ஐஏஎஸ்ல எங்க படிக்க, வேர் டு ஸ்டடி அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஒரு மெட்டீரியல் கொடுத்துருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப புதுசா அப்டேட்டான சிலபஸ் பேஸ் பண்ணி நம்ம கொடுக்குறோம் ஒவ்வொரு யூனிட்டுக்கும். இப்ப 19th டாபிக்ல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கொடுத்துருக்கோம்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த டாபிக் பாருங்க, மொதல் எவல்யூஷன் ஆஃப் 19th century, அதாவது 19 20ஆம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் சமூக அரசியல் இயக்கங்களுடைய பரிணாம வளர்ச்சி, நீதி கட்சி பகுத்தறிவு, இதெல்லாம் வந்து இருக்கா. இதுல இந்த 3 லெசன் நம்ம வந்து படிக்கணும். 11th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 2 லெசனும், 10th ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஒரு லெசனும் படிக்கணும். இப்ப 11th standard எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த டாபிக் இங்கிலீஷ்லயே நான் காமிக்கிறேன். அதாவது 11th அரசியல் அறிவியல் அப்படிங்கிற தலைப்புல வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுத்திருப்பாங்க. Okay, political development in Tamil Nadu. இப்ப இங்க வந்து ஒரு பாக்ஸ் இருக்குல்ல, இந்த பாக்ஸ்ல இருந்தே ஒரு கொஸ்டின், இந்த டேபிள்ல இருந்தே ஒரு கொஸ்டின் கண்டிப்பா கேட்பாங்க. அதே மாதிரி இங்கிலீஷ் மீடியத்துல அடுத்தது பாருங்க, 15வது யூனிட், அதாவது 11th standard புக்ல 15வது லெசன் வந்து இருக்கும். சோ இதுவும் வந்து உங்களுக்கு கொஸ்டினா கேட்பாங்க. இந்த ரெண்டும் சேர்த்து தான் வச்சிருக்கோம். நல்லா கவனிங்க, பழைய ஸ்கூல் புக்கு, புது ஸ்கூல் புக்கு ரெண்டையும் சேர்த்து வச்சிருக்கோம். இது எல்லாமே வந்து ஒவ்வொரு ஸ்கூல் புக்ல படிக்கணும்னா, இப்போ ஸ்கூல் புக்ல இந்த வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 பக்கம் வருது, 5 பக்கம் இது. அடுத்தது இது பாருங்க, இது ஒரு 15 பக்கம், இது வந்து ஒரு 15 பக்கம். இது 30ன்னு காமிச்சிருப்போம், பட் ஆனா வந்து 15 போதுமானது. ஓகே, 15 15 30 35 35 பக்கம் படிக்கிற இடத்துல வெறும் 11 பக்கம் இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சா போதும். தமிழ் மீடியத்துல வெறும் 13 பக்கம் படிச்சா போதும், எல்லாமே கவர் ஆகும். சோ ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா நம்மளால உள்ளுக்குள்ள போயிட முடியும். இது எல்லாமே நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நம்ம கொடுக்குறோம். ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிருக்கோம்ல. சோ அப்படிதான் இந்த டாபிக்ல 15வது டெஸ்ட்டுக்காக நம்ம வந்து ஒவ்வொன்னா வந்து பாத்தீங்கன்னா எடுத்து எடுத்து கொடுக்குறோம். இப்படிதான் நாங்க கரண்ட் அஃபேர்ஸ்க்கும் நாங்க பண்றோம். எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து உங்களுக்கு சேர்த்தே நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சோ இது எதுக்காக சார், இந்த மெட்டீரியல் எதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டா, Group 4, Group 2 ப்ரிலிம்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மெயின்ஸுக்கு எப்படியும் நீங்க வந்து கா வெங்கடேசன், பாக்கியமேரி போன்ற ஸ்கூல் புக் தாண்டி அவுட் சோர்ஸ் போய் தான் ஆகணும். ஸோ அவங்களுக்கு இந்த மெட்டீரியல் செட் ஆகுமா அப்படின்னு கேட்டா செட் ஆகாது. மெயின்ஸுக்கு மோஸ்ட்லி செட் ஆகாது, ஆனா ப்ரிலிம்ஸுக்கு கண்டிப்பா செட் ஆகும். இப்ப இதே மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது பகுத்தறிவு வாதத்தின் வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கும். சோ இந்த டாபிக் பாருங்க, இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் பேஜ் அதிகமா இருக்கும். மெயின்ஸுக்கும் சேர்த்தே இது கொடுத்துருக்கோம். மெயின்ஸுக்கும் என்னென்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்கோம். தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலயுமே சேர்ந்து தான் இருக்கும். இதுலயும் பாருங்க, உங்களுக்கு ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய அந்த பாக்ஸ் கொஸ்டினையும் உள்ளக்குள்ள வச்சிருவோம். அதே மாதிரி அதை தாண்டி வெளியே இருக்கக்கூடிய டீடைல்ஸையும் நாங்க உள்ளக்குள்ள வச்சிருவோம். ஸோ எல்லாமே நீங்க வந்து டேபிளா படிக்கும் போது ஈஸியா மாறும். அதே நேரத்துல கரண்ட் அஃபேர்ஸ்ல இப்ப இந்த ஸ்கீம் பேஸ் பண்ணி என்ன இருக்கு, குழம்பிக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். ஒரு மாடல் கொஸ்டின்ஸ் ஒரு 15 இது கொடுத்துருக்கோம் இந்த இதுல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு தந்திரமான கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அதை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்னு கொடுத்துருக்கோம். முந்தைய வினாத்தாள் எப்படி, previous question paper and repeat questions அதையும் நாங்க வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இவ்வளவும் கொடுத்து ஈஸியா, அதாவது நடப்பு நிகழ்வுகள் இணைப்பு 2024-25 வரைக்கும் இருக்கக்கூடிய டீடைலையும் நாங்க கொடுத்து உங்களுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் கொடுக்குறோம்ப்பா. இதை தாண்டி ஒரு பெஸ்ட் மெட்டீரியல் எனக்கு தெரிஞ்சு இல்ல. உங்களுக்கு ஏதாவது இருக்குன்னா சொல்லுங்க. ஸோ ஸ்கூல் புக்கு எல்லாத்தையும் நான் மிக்ஸ் பண்ணி தான் நான் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால சார் இதெல்லாம் ஸ்கூல் புக் கவர் ஆகுமா இல்ல அவுட் சோர்ஸ் கவர் ஆகுமா அப்படின்னா வந்து கொஸ்டின் கேட்காதீங்க. உங்களுக்கு the best, அதாவது என்னுடைய சொந்த அண்ணன் தம்பி தங்கச்சி படிச்சா ஒரு ஆசிரியர் எப்படி எல்லாம் பாத்துக்குவாங்களோ அந்த மாதிரி தான் வந்து நாங்க மெட்டீரியல் கொடுக்குறோம். ஸோ அதனால இதுல சந்தேகத்துக்கே இடமே கிடையாது. சந்தேகத்துக்கு இடம் இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல்லா வந்து படிங்க. நான் கொடுக்கறத படிங்க. கண்டிப்பா எக்ஸாம்ல நிறைய மதிப்பெண்கள் எடுக்க முடியும். அதுவும் நாங்க பைலிங்குலா கொடுக்குறோம், தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுதுலயுமே கொடுக்குறோம். இதை பயன்படுத்திக்கோங்க மக்களே. வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா தாராளமா எங்களுடைய வாட்ஸ்அப்ல நீங்க தொடர்பு கொள்ளலாம். சார் நீங்க சொல்றதெல்லாம் ஓகே, இந்த பிடிஎஃப் நான் எங்க இருந்து எடுக்க அப்படின்னு கேட்டா, இந்த பிடிஎஃப் நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும்தான். டெஸ்ட் பேட்சோடைய அந்த லிங்க் எல்லாமே நான் ஆல்ரெடி கொடுத்து நம்ம பேட்ச்ல சேர்ந்துட்டாங்க. புதுசா இன்னொரு பேட்சும் நான் ஆரம்பிக்க போறேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த மெட்டீரியல் நம்ம ஃப்ரீ டெலிகிராம் சேனல்ல நான் கொடுத்துருக்கேன். இங்க பாத்தீங்கன்னா இங்க இருக்கும். இந்த சேனல்ல இருக்கக்கூடிய இந்த இதை நீங்க டவுன்லோட் பண்ணி பாத்துக்கலாம். சார் இதை நான் எப்படி சார் எடுக்க அப்படின்னு கேட்டா, Karpathu IAS அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்க டெலிகிராம்ல. இல்லைன்னா நம்மளுடைய வீடியோல லிங்க் நான் கொடுத்துருக்கேன், நீங்க போய் எடுத்துக்கலாம். இதுதான் நம்ம டெலிகிராமுடைய லிங்க், ரைட்? சோ இதுக்குள்ள போய் நீங்க தேடி பாத்துக்கலாம். நீங்க உள்ளக்குள்ள ஜாயின் பண்ண உடனே இதுதான் காமிச்சிட்டு இருக்கும். இது நீங்க கொஞ்சம் முன்ன பின்ன இப்படி ஸ்க்ரோல் பண்ணணும், கீழே மேல அப்படின்னு சொல்லி போகணும். இதுதான் லாஸ்ட்ல இருக்கு. நீங்க கொஞ்சம் அப்படி அப்படி மேல ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா இருக்கிறதுலயே வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துலதான் இருக்கு. ஓகேங்களா? ஒரு 2 மெசேஜுக்கு முன்னாடி போனீங்கனாலே உங்களுக்கு கிடைச்சிரும். அப்படி இல்ல இப்ப இந்த வீடியோ வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு, ஒரு 10 நாள் 20 நாள் ஒரு வருஷம் கழிச்சு, இன்னும் 5 வருஷம் கழிச்சு நீங்க பாக்குறீங்கன்னா கூட இந்த மெட்டீரியல் நீங்க டவுன்லோட் பண்ணணும்னா ரொம்ப சிம்பிள். நம்மளுடைய Karpathu IAS அந்த நேம் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்க. இதுல பாத்தீங்கன்னா ஃபைல்ஸ்ன்னு இருக்கும். இந்த ஃபைல்ஸ்ல போய் ஜஸ்டிஸ் JUS அப்படின்னு போடுங்க, உங்களுக்கு இங்கிலீஷ்ல கிடைச்சிரும். சார் நான் தமிழ்ல எனக்கு வேணும் சார், எப்படி சார் நான் சர்ச் பண்ணேன் அப்படின்னா, தமிழ்லயே நீங்க வந்து நீதி கட்சினா நீதி கட்சி அப்படின்னு சொல்லி போடுங்க, நீதினு போடுங்க, மீதி எல்லாமே வந்துடும். சொல்ல போனா 2022ல நாங்க கொடுத்த தமிழக நிதிநிலை அறிக்கை இதுவும் இருக்கு பாருங்க. இதுல போய் கோ டு மெசேஜ் போனீங்கன்னா கூட நீங்க உள்ளக்குள்ள போய் பாத்துக்கலாம். நம்மளுடைய பழைய மெசேஜ் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் உங்களால எடுத்துக்க முடியும். கிட்டத்தட்ட 2017ல இருக்கக்கூடிய பிடிஎஃபையும் உங்களால டவுன்லோட் பண்ணிக்க முடியும்னா பாத்துக்கோங்க. எல்லா பிடிஎஃப்பும் இங்க பாருங்க, 2021ல ஒரு பிடிஎஃப் நான் வந்து கொடுத்துருக்கேன். அந்த பிடிஎஃபையும் உங்களால டவுன்லோட் பண்ணிக்க முடியும். சோ அதனால மிஸ் பண்ணிடாதீங்கப்பா. இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய டெலிகிராம் லிங்கை கிளிக் பண்ணி இந்த டெலிகிராம் சேனல்ல ஜாயின் பண்ணீங்க. இன்னைக்கு மட்டும் இல்ல, அடுத்தடுத்து இந்த மாதிரி நிறைய பிடிஎஃப் நான் உங்களுக்கு பெய்டு பேட்ச் பிடிஎஃப்வே இருந்தாலும் ஸ்டூடெண்ட் ரெக்வஸ்ட் பண்ணும்போது நான் கொடுக்கத்தான் செய்வேன். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதெல்லாம் எல்லாத்துக்கும் தேவை அப்படின்னு நினைச்சிட்டாலே நாங்க வந்து ஷேர் பண்ணிடுவோம். ஏன்னா கல்வி அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். ஆனா அதே நேரத்துல அந்த மெட்டீரியல் ரெடி பண்ணவங்களுக்கு சம் பேமெண்ட் தேவைப்படும். ஸோ அதுக்காக தான் இந்த பெய்டு பேட்சை நம்ம வந்து போடுறோம். ஸோ மெட்டீரியல் ரெடி பண்றவங்களுக்காகவும் அது சம்பந்தப்பட்ட ஃபேமிலிக்காகவும் தான் இந்த பெய்டு பேட்ச். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா பெய்டு பேட்ச்ல ஜாயின் பண்ணுங்க. பெய்டு பேட்ச் 2லயும் வந்து ஓப்பனா தான் இருக்கு, நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you, நன்றி.